வணக்கம் நண்பர்களே, தமிழ் motivations யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்னோட பெயர் நம்பிக்கை கண்ணன். இந்த சேனல்ல வார வாரம் புதன்கிழமை ஒரு புது வீடியோ வெளிவரும். அதை தவறாம பாருங்க, உங்க நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்திங்க பேச போறோம்? நான் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் என்னோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை, என் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி இல்லை, என் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லை அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பாக பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு நான் சொல்ல போறேன்.
Tamil motivations சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்கள் வந்து ஒரு பெல் சிம்பிளை பார்ப்பீங்க. அந்த பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எங்களோட எல்லா வீடியோஸையும் உங்களால் பார்க்க முடியும்.
ஸ்கிரீன்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுங்க, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களோட போனுக்கு வந்து சேரும். முதல்ல ஒரு கதை சொல்ல போறேங்க. ஒரு ஊர்ல ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த தெரு வழியா ஒரு வயசான பெரியவர் போயிட்டு இருக்காரு. அவருக்கு பொழுது போகல, யார்கிட்டயா பேசலாம் அப்படின்னு அந்த பில்டிங் கட்டுறாங்கல்ல, அங்க இருக்கிற தொழிலாளிகள் கிட்ட பேச போறாரு. முதல்ல ஒருத்தர்கிட்ட பேசுறாரு. நீங்க என்ன பண்றீங்க, என்ன வேலை பண்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, நான் சாதாரண கூலி தொழிலாளிங்க, இங்க வந்து கல்லு தூக்குவேன், மண்ணு தூக்குவேன், சிமெண்ட் கலவை ரெடி பண்ணுவேன், அதுக்கப்புறம் இந்த கான்ட்ராக்டர் என்னென்ன வேலை கொடுக்குறாரோ அது எல்லாமே நான் செய்வேங்க அப்படின்னு சொன்னாரு. அதை சொல்லும்போது அவருக்குள்ள ஒரு பிடிப்பு இல்லை, அந்த வேலையின் மீது அவருக்கு எந்தவித விருப்பமும் இல்லாமல், அந்த வேலையை செய்யறதுனால அவருக்கு எந்தவித பெருமையும் இல்லாமல் ஒரு விரக்தியா சொன்னார். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த பெரியவர் அந்த பில்டிங்ல வேலை பார்க்குற இன்னொருத்தர்கிட்ட போய் பேசினார். அவரும் கூலி தொழிலாளி தான். அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான ஸ்கூலை இங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல வருங்காலத்துல இன்ஜினியர்கள், டாக்டர்கள், கலெக்டர்கள், அரசு அலுவலகர்கள், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள், சிவில் இன்ஜினியர்கள் உட்பட ஏராளமான திறமைசாலிகள் இங்கே தான் பாடம் கற்பாங்க அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோட, பெருமையோட, திருப்தியோட அவர் சொன்னார். முதல்ல பதில் சொன்னவருக்கு தாழ்வு மனப்பான்மை, நாம வந்து ஒரு கூலி தொழிலாளி தானே அப்படின்ற குறுகிய நோக்கத்துல அவர் இருக்கார். ரெண்டாம் நபர் இருக்காருல்ல, அதே தொழில் தான் அவரும் பாக்குறாரு, அவரும் கூலி தொழிலாளி தான். ஆனா அவருக்கு வந்து thannambikai நிறைந்திருக்கின்றது. ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு அவர் செயல்பட்டு இருக்காரு. செய்யறது சின்ன வேலையாக இருந்தாலும் உயர்ந்த நோக்கத்தோட செயல்பட்டு இருக்காருங்க. இப்ப உங்க எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களோட எண்ணம் சிறிய எண்ணமா பெரிய எண்ணமா? உங்களோட நோக்கம் சிறிய நோக்கமா பெரிய நோக்கமா? உங்களின் குறிக்கோள் சிறிய குறிக்கோளா பெரிய குறிக்கோளா? நல்லா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையே மாற்றும். நீங்க வந்து எப்பயுமே நான் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு சின்ன கம்பெனியில சின்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்படின்னு நீங்க வந்து உங்களையே நீங்க வந்து தாழ்வாக நினைச்சீங்கன்னா, உங்களையே நீங்க ஒரு குறுகிய மனப்பான்மையோட நினைச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நீங்க கண்டிப்பாக முன்னேற முடியாதுங்க. எந்த வேலை நீங்கள் செய்தாலும் ஒரு உயர்ந்த நோக்கத்தோட நீங்க செயல்படணும், ஒரு உயர்ந்த குறிக்கோளோட செயல்படணும். அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? உயர்ந்த குறிக்கோளோட நீங்க செயல்படும் போது உங்களுக்குள்ள இருக்கிற பேராற்றல், பெரும் சக்தி வெளிப்படும். அந்த சக்தி உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாக இருக்கும். உங்கள் குறிக்கோளை அடைவதற்கு உங்களுக்கு முழு உறுதுணையாக இருக்குங்க. இப்ப கமெண்ட் பதிவு பண்ற நேரம் வந்துச்சுங்க. என்ன கமெண்ட் பதிவு பண்ணலாம்? எனக்கு உயர்ந்த நோக்கம் இருக்கிறது, எனக்கு உயர்ந்த நோக்கம் இருக்கிறது அப்படின்ற கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்து உங்களோட மனதில் பதியட்டும். இந்த கருத்து உங்களோட ஆழ் மனதில் பதியட்டும். உங்களோட உயர்ந்த நோக்கத்தை நீங்கள் அடைவதற்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவட்டும். நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் உடல் நலத்துடனும் மனநலத்துடனும் உணர்வு நலத்துடனும் செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் மன அமைதியுடனும் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிங்க. ஸ்கிரீன்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியும், அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களிடம் வந்து சேரும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.